இன்னைக்கெல்லாம் சர்வசாதாரணமாக மனங்களை காயப்படுத்திவிட்டு அதற்கு பின்னால் அதை கண்டுகொள்ளாமல் வாழ்கிற சமூகங்களுக்கு இடையே சர்வசாதாரணமாக உள்ளங்களை ரணப்படுத்திவிட்டு அது சம்பந்தமாக யோசிக்காமல் வாழ்கிற மனிதர்களுக்கு இடையே உங்களை நான் காயப்படுத்தினால் எப்படி எனக்கு நிம்மதி, எப்படி என் ரப்பின் அருள் கிடைக்கும்? நான் சொல்லும் இந்த வாழ்க்கை எல்லாருக்கும் வர வேண்டும். உங்க வீட்டு பெண்களுக்கும் கொடுங்கள். இன்னைக்கெல்லாம் பெண்கள் சர்வசாதாரணமா அடுத்த வீட்டு பெண்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்தி விடுகிறார்கள். நம்ம வீட்டில் உள்ள குப்பையை கூட்டி பக்கத்து வீட்டில் வைத்துக் கொண்டு அந்த அம்மா வாய் பேச வச்சிடுறாங்க. இன்றைக்கு பெண்கள் வாயால் நிறைய கெட்டு போயிருக்கிறார்கள், தடித்த வார்த்தைகளுக்கு சொந்தமாகிறார்கள். சொல்லுங்கள் இந்த செய்தி அவர்களிடத்தில் கொண்டு. உங்களின் நாவால் இன்னொருத்தர் காயப்படக்கூடாது. அல்லாவின் அன்பும் நெருக்கமும் கிடைப்பதற்கு, அல்லாவின் தொடர்பு கிடைப்பதற்கு, நீங்கள் வெற்றி பெறுவதற்கு, உயர்வு பெறுவதற்கு மற்றவர்களினுடைய மனங்களில் நீங்கள் சந்தோஷத்தை தர வேண்டும் என்று நம்ம வீட்டு பெண்களுக்கு சொல்லணும். நம்ம பள்ளிவாசல்ல இருக்கிறோம், நல்ல செய்திகளை கேட்கிறோம், நம்ம கேட்டு நம்ம